மனம் அடங்குவதற்கான முத்திரைகள் தான் நிறைய முத்திரைகள். நம்ம ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். தியானத்திற்கு, நினைவாற்றலுக்கு, மனம் ஒருநிலைப்படுவதற்கு, எல்லா விதமான ஆற்றலும் பெருகுவதற்கான ஒரு முத்திரை இந்த முத்திரை. இதுக்கு பேரு ஹாக்கினி முத்திரை அப்படின்னு பேரு. இது வந்து இது ஒரு அற்புதமான பேரண்ட நாயகனை நமக்குள் உள்வாங்கிக் கொள்ளும் ஒரு முத்திரை. அந்த காஸ்மிக் energy அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த எனர்ஜியை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய முத்திரை. குழந்தைகளுக்கு நினைவாற்றலை தரும் முத்திரை, படிப்பிற்கான ஒரு முத்திரை.